ஒரு தமிழன் மானமுள்ள வீரமுள்ள இரண்டாயிரத்தி ஒன்பது எங்களை கொண்டு குவித்த இந்த போர்வெறி பிடித்த சிங்களவனுக்கு வாக்கு போடுவதற்காக வாக்கு வங்கிகளை சேர்ப்பதற்காக இங்கு களமிறங்கி இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கு தான் நான் அறைகூவல் விழுகிறேன். அன்பான உறவுகளே, நாங்கள் தமிழர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு அணியில் நிற்போம் என்று உலகறிய கூவ வேண்டிய விடயம்தான் சங்கு சின்னம். தனிப்பட்ட அரியநேந்திரம் ஐயாவுக்கு அல்ல. இந்த அரியநேந்திரம் ஐயாவுக்கு நீங்கள் வாக்கு போடுவதனால் தமிழ் மக்கள் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். இன்று அனுராதபுரத்திலே இன்று நாலாயிரம் மூவாயிரம் ரூபாய் காசு கொடுத்து இங்கത്തെ அமைச்சர் டாக்டர் தேவானந்தா சிங்கள மாப்பிளைக்கு வாக்கு சேர்க்கிறார். அடுத்தது அங்கே ராமநாதன் அவர்கள் சிங்கள மாப்பிளைக்கு வாக்கு சேர்க்கிறாராம். இந்த சாவக்கச்சேரியில ஒரு டாக்டர் விளையாட்டு போட்டு காட்டிய டாக்டர் நேற்று அறிவித்திருக்கிறார், சஜித்துக்கு வாக்கு சேர்க்கிறார்களாம். இப்படி சிங்கள மாப்பிளைக்கு வாக்கு சேர்ப்பதென்றால் நீங்கள் சிங்களவர்களா என்று எனக்கு ஒரு கேள்வி தெரிகிறது. நாங்கள் எட்டு வருடமாக இந்த சிங்கள மாப்பிள்ளைக்கு வாக்கு போட்டோம். எமது கட்சி சொன்னது அதற்கு போடுங்கள் இதற்கு போடுங்கள் என்று எம்மை அழித்து கொண்டு குவித்த சரத் பொன்சேகாவுக்கு வாக்கு போட சொன்னார்கள். நாங்கள் போட்டோம். ஏன் கட்சி சொன்னது? இன்று தமிழராகிய நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஒன்றாக தமிழ் மக்கள் நாங்கள் சங்குக்கு வாக்களிக்க வேண்டிய கடமை எமக்குண்டு. எமது வீட்டில் மாவீரர்கள் இல்லையா? எமது வீட்டில் போராளிகள் இல்லையா? இல்லை எம்மை கொண்டு போய் முள்வேலிக்கு அடைக்கவில்லையா? அந்த நேரம் எந்த சிங்களவன் குரல் கொடுத்தான்? உலகத்துக்கு நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம் என்று காட்டி நாங்கள் வடக்கு கிழக்கிலே தனியே வாழ்வதற்காக ஆசைப்படுகிறோம், இதைத்தான் நாங்கள் காட்டுவதற்காக சங்குக்கு வாக்களிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். சில நபர்கள் சொல்லுகிறார்கள் நாங்கள் அங்கே இங்கே என்று. ஒட்டுமொத்த தமிழரும் புலத்திலும் குலத்திலும் ஒன்று சேர்ந்து இந்த சங்குக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை நான் இதிலே ஆணித்தரமாக கூறுகிறேன். இன்னும் திரும்பவும் சொல்லுகிறேன், சிங்கள மாப்பிள்ளைகளுக்கு வாக்கு போடுறவன் அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலோ அடுத்த பிரதேச சபை தேர்தலிலோ உங்கள் வீட்டுக்கு வருவார்கள். அந்த நேரம் கேள்வி கேளுங்கள். அன்பான உறவுகளே, உங்கள் வாக்கை சங்குக்கு போட்டு தமிழினத்தை வெல்ல வைப்போம். நாங்கள் ஜனாதிபதியாக மாட்டோம். தமிழ் வெல்க, சங்கு வெல்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.